ராமர் ஒரு கற்பனை கதாபாத்திரம், ராமர் வாழ்ந்ததற்கான ஆதாரமே இல்லை, ராமர் என்ற ஒரு கடவுளே பொய் என்று சொல்லும் திக திமுக அதற்கு சொம்படிக்கும் எதிர்கட்சிகளே, இன்னைக்கு உங்களுடைய கும்பலிலிருந்து வந்த காமமுத்து ராமாயணம் நடக்கும்போது கூடவே இருந்த மாதிரியும், ராமர் பதினாலு வருஷம் வனவாசம் போகும்போது இவரும் கூடவே போன மாதிரியும், ராமரை சீதை பிரிந்து செல்லும்போது இவர் கூட இருந்து கதை எழுதின மாதிரி இன்னைக்கு மேடையில் பேசியிருக்கிறார். என்னென்னு, சீதையை ராமர் பிரிந்ததனால் அவருக்கு புத்தி பேதலித்து விட்டது, புத்தி சுவாதீனம் இல்லாமல் போய்விட்டதுன்னு பேசியிருக்கிறார். உண்மைதான், தப்பு கிடையாது. ஏன்னாக்கா ஒரே மனைவியை வைத்துக்கொண்டு அவர்களோடு அன்போடு நேசத்தோடு இருந்தால் அவர் பிரிந்து விட்டால் எந்த ஒரு நல்ல கணவனுக்கும் எந்த ஒரு உத்தம கணவனுக்கும் புத்தி பேதலித்து தான் போகும். ஆனால் உங்களைப் போல பல மனைவிகள், பல இணைவிகள், பல துணைவிகள், வீட்டுக்கு வீடு பொண்டாட்டி, தெருக்கு தெரு வப்பாட்டியை வச்சிருக்கிறவனுக்கெல்லாம் அது பொருந்தாது. அது இல்லாமல் இப்படிப்பட்ட நீங்கள் எல்லாம், அதுவும் போல் காமமுத்து மீது சமீபத்தில் தான் பல பெண்கள், அதாவது பாடகிகள் மீட்டு புகார் கொடுத்தாங்க, இவர் எங்களுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்தாருன்னு. இப்படிப்பட்ட கேடுகட்ட அயோக்கியத்தனமான காம வெறி பிடித்த காமமுத்து அவர்களே, நீங்கள் ராமரை பற்றும் ராமர் வரலாற்றை பற்றி பேசுவதற்கோ உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது?